சரி, காலநிலை தான் அப்படி நம்மளை பாடாப்படுத்துதுன்னா, புயல், மழை, வெள்ளம் இப்படி மாறி மாறி வந்து ஊர் ஆளுங்களும் அப்படி தான் படுத்துகிறாங்க. இங்கே பாருங்க, தண்ணி பாய்ச்சணும்னு வயலுக்கு நம்ம கருதுக்குள்ளே பாய்ச்சி விட்டாங்க. தண்ணி பாய்ச்சுறவங்க ஏதாவது ஓட்ட போகுதா மோட்டை போகுதான்னு பார்க்கணும் இல்லையா? அவங்களும் விவசாயி தான், நம்மளும் விவசாயி தான். ஆனால் அந்த ஒரு மனப்பக்குவம் இப்போ கிராம மக்கள்கிட்ட இல்லை. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நகரத்தில் கூட இப்போ அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போட்டி பொறாமை எதுவும் இல்லாமல் போகுது. ஆனால் கிராமம் ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஏன்னா யாருடைய வழிகளையும் புரியறதில்ல. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி கிராமம் தான் சொர்க்க பூமியாக நல்லவர்களாக இருந்தாங்க. கிராமம் இப்போ அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடுச்சு. நகரத்தில் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஒத்துழைக்கிறாங்க, உதவுறாங்க, என்னன்னு கேட்குறாங்க, கீழே மேலே விழுந்தா. இங்கே எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா உறவுகளுக்கு இடையே நிறைய சண்டை, அது இது போட்டி பொறாமைன்னு கிராமம்தான் இப்போ கிராம வாழ்க்கையில் வந்து ஒரு உதவிகளோ ஒரு ஒத்துழைப்போ கிடைக்கிறது இல்லை.